ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. First நம்ம பார்த்தோன்னே அவங்க கழுத்தில் தாலி இல்லை அப்படின்ட்டு எல்லாரும் பதட்டப்படுவீங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இது ஷூட்டிங்க்கு ரெடி ஆகிறதுக்கு முன்னாடியான அப்டேட், ஓகேவா? புரிதலுக்கு நெற்றியில் குங்குமம்லாம் இருக்குது, அப்படிலாம் ட்விஸ்ட் கொடுக்க மாட்டாங்க. நிறைய பேர் டக்குன்னு கழுத்தில் தாலி இல்லையே அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு கவனிச்சு கேட்டிருந்தீங்க. சரி, ரொம்ப நாள் கழிச்சு எல்பி சைட்லேருந்து ஒரு க்யூட்டான வீடியோ, அதுவும் மிரர் வீடியோ. ஸோ அவங்க ஒரு 2-3 நாள் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும் அம்மா போட்டிருக்கனால. ரொம்ப கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, விஜயோட வீட்டில் தான் அவங்க ஸ்டே பண்ணுறாங்க. ஏன்னா கங்காவும் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறனால. ஸோ விஜயோட வீட்டில் ஸ்டே பண்ணுறதுனால விஜயும் கேர் பண்ணுறாரு. அதாவது விஜய் இந்த வீட்டை விட்டு காலி பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி காட்சிகளில் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இருந்தாலும் அவங்க அங்கே ஸ்டே பண்ணுற மாதிரி ஒரு அழகான அப்டேட். அங்கேயே ஸ்டே பண்ணிக்கலாமே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. விஜயும் வந்துட்டு போகிறாருல்ல, ஹாப்பி தானே. ஸோ இருந்தாலும் ஹாப்பின்னு எடுத்துக்க முடியாது, அந்த பொண்ணு கஷ்டப்படுது அப்படிங்கிற ஒரு வியூ இருக்குது. ஸோ இருந்தாலும் இது இந்த லொக்கேஷன் பேக்ரவுண்ட் நீங்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கெஸ் பண்ணுங்கள். எனக்கு கெஸ் பண்ணுற மைண்ட் செட்டே இல்லை, ரொம்ப முடியல அதனால். ஸோ கண்டிப்பாக வந்து அப்கமிங்கில் நிறைய ட்விஸ்ட்டாக இருக்குது. ஆனால் ஒரு 2-3 நாள் வந்து இந்த உடல் பிரச்சனை அப்படிங்கிறனால ஒரு பிரேக் போட்டு மூவ் ஆகும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அந்த பக்கம் பரபரப்பாக பாய்ஸ் சகலைங்க ஒரு காட்சிகளை பரபரப்பாக ஆக்குவாங்க. எனிவேஸ், ரெண்டு பக்கமும் சீனை கொண்டு வந்தது அன்எக்ஸ்பெக்டடில். சரி, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம். இன்றைக்கி எல்பி சைட்லேருந்து வீடியோ, ஹோப் இன்றைக்கி ஷூட்டிங்காக இருக்கலாம்.